அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளை சந்திச்சிருக்கணும், இல்லை வந்து ஒரு பெரிய அட்வைஸ் சொல்லக்கூடிய ஒரு ஆளுக்கிட்ட தான் இந்த ஐடியாஸ் கேட்டிருக்கணும். கே கேஸ் எல்லாம் கொடுத்தா என் பேர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் சொன்னார். இருந்தாலும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை மாதிரி அவங்க அப்பாவோட கணக்கு ஜெயிக்கும்.
ஸோ விஜய் பத்தி பேசும்போது ரசிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அஜித் விஜய் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருந்தது.
இப்போ ரொம்ப சைலண்டா அஜித் இருக்காருல்லங்க, கண்டிப்பா இந்த கோதால இறங்குவார்.
ஆமா.
சுக்கிரன் ஒருத்தனுக்கு பலமாக இருந்தால் அரசியல், சினிமா, வணிகம் இதில் எல்லாத்துலேயுமே தலை சிறந்து விளங்குவான். பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அப்புறம் விஜய், அஜித்து, ரிஷபத்தில் இன்னொருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து உதயநிதி ஸ்டாலின். யார் அதிகமாக நிலாவை கும்பிடுறாங்களோ, யார் அதிகமாக பவர்ஃபுல் வச்சுருக்காங்களோ.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக astrologer ponmudi நம்ம கூட இருக்காரு. சோ இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. சோ அவருடைய அரசியல் பயணம் என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரியான காம்படிஷன்ஸ் அவர் சந்திப்பாரு, சோ இது தொடர்பான நிறைய சந்தேகங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. ஆ ரொம்ப நல்லா இருக்கணுங்க.
ஓகே, இப்போ ரீசெண்டா ரெண்டு மூணு நாளா வந்து எல்லா இடத்துலயும் ஒரே பேசும் பொருளா இருக்கிறது விஜய் கட்சி ஆரம்பிச்சது அப்படின்னா.
ஆமாம்,
நாலு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு அரசியலுக்கு வருவாரா மாட்டாரான்ற சந்தேகம் அவருடைய ஃபேன்ஸ் நிறைய பேருக்கு இருந்தது. அண்ட் ஃபைனலா வந்து கட்சியினோட பேர் அறிவிச்சிட்டாரு, கட்சி லான்ச் பண்ணிட்டாங்க. அஹ் நிறைய பேர் வந்து சொல்றாங்க இந்த காலத்துல வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ ஜோதிட முறையில இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கரெக்டான நேரத்தில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஆரம்பித்தாதான் அடுத்த ஐந்து ஆண்டுக்குள்ளேயோ இல்லை பத்து ஆண்டுக்குள்ளேயோ அடுத்த தன் ஒரு இடத்த பிடிக்க முடியும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஆறு மாதத்துக்கு முன்னாடி, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் ஆரம்பித்தால் கண்டிப்பாக வந்து அந்த இடத்த போய் அடைய முடியாது. சாதாரண மக்களுக்கும் கூட போய் சேராது. திடீர்னு கட்சி ஆரம்பித்தா அது என்ன இருக்குது, அதுக்கெல்லாம் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. விஜயும் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். இது ஒரு கரெக்டான காலகட்டம் தான், ஸ்டெப் பை ஸ்டெப் போகிறதுக்கு. ஏன்னா நீங்கள் எல்லா இதுலேயும் பார்த்துருப்பீங்க, அவர் வெள்ளிக்கிழமை நாள் ஆரம்பித்தாங்க, அஷ்டமி எல்லாம். அஷ்டமி வந்து தப்பான திதி கிடையாது.
ஆனா எல்லாருமே அதை தானே சொல்றாங்க, அஷ்டமி தேய்பிறையில.
நவமினா எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அது வந்து அனௌன்ஸ்மெண்ட் தானே பண்ணாங்க.
ஆமா. ம்.
இன்னும் கொடியேற்றலை, மாநாடு போடல.
ம்.
கண்டிப்பாக ஒரு சித்தரோ இல்லை வந்து ஒரு பெரிய ஒரு மகானோ இல்லை கிறிஸ்டின்லேயே அவர் வந்து நிறைய வேளாங்கண்ணிக்கு போ போய் கும்பிடக்கூடிய, சைலண்ட்டாக போய் கும்பிட்டு வரக்கூடிய ஆள். நீங்கள் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
அவர் திடீர்னு விடிகாலையில் போய் கும்பிட்டு ஒரு கடல் க கடலுக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய கோயிலில் எப்படி நம்ம இந்துக்கள் சொல்கிற மாதிரி கிறிஸ்டினில் ஒரு கடல் பக்கத்தில் இருக்க கோயில் சக்தி வாய்ந்த கோயில் இருந்தால் வேளாங்கண்ணி தான். கண்டிப்பாக அந்த ஏரியா பகுதியிலேயோ அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளை சந்திச்சிருக்கணும். இல்லை வந்து ஒரு பெரிய அட்வைஸ் சொல்லக்கூடிய ஒரு ஆள்கிட்ட தான் இந்த ஐடியாஸ் கேட்டிருக்கணும். ஒரு சுக்கிரன் சம்மந்தப்பட்ட வெள்ளிக்கிழமை நாள் தான் அவர் எப்பவுமே தன்னோட படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி இதையும் வந்து அதை நம்பி தான் அவர் பண்ணியிருப்பார். அதுக்கு ஒரு பெரிய உத்தரவு வந்திருக்கும். உத்தரவு வராமல் இது நடக்காது. அது ஒரு ஃபாதர் மாதிரி ஏதாவது ஒரு ஆட்கள் வந்து இதுலேயே இப்போ எப்படி நாம் இதில் ஆன்மீகத்தில் அவங்க ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளோட அட்வைஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதில் வந்து அஷ்டமி நவமியில் புனித நாள் வெள்ளிக்கிழமை அந்த ஒரே பாயிண்ட்டை வச்சு இவங்க இறங்கியிருக்கணும்.
ஒண்ணு, அது ஒண்ணு மட்டும்தான்.
அது வந்து அவங்களுக்கு சாதகமாக போயிருக்குது. அது டைமிங் பார்த்தீங்கன்னா மத்தியானம் சுக்கிர ஓரையிலேயே இதெல்லாமே அவருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது.
ஆமா, சுக்கிர ஓரையில வச்சிருக்காங்க.
கண்டிப்பாக ஒரு சாதாரண ஆள் நம்ம யோகியோ அப்படியெல்லாம் இருந்திருக்காது. ஒரு ஃபாதர் சம்மந்தப்பட்ட ஆட்களோட தொடர்பு பெருசாக இருந்திருக்கும். அதில் ஒரு தொடர்பு ஒரு பெரிய ஒரு பின்பலன் இல்லாமல் இது நடக்காது.
ம்.
அவர் ரொம்ப தெளிவாக தான் பண்ணியிருக்காரு. நீங்கள் மீட்டிங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைடு பக்கம்தான் மீட்டிங் போடுவார். ஒரு பெரிய கடல் சம்மந்தப்பட்ட ஏரியாவில் அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஊர்லேயோ இல்லை பெரிய நகரத்துலேயோ அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் ஒரு பெரிய மீட்டிங்கே போடுவார்.
ஓகே. ஸோ முதல் மீட்டிங் அப்படியே தான் இருக்கும்.
ஒரு பெரிய மீட்டிங் அப்படி தான் இருக்கும். ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்துகிற மாதிரி தான் மீட்டிங் இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக அவர் வந்து அவங்க அவங்க தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை மாதிரி அவங்க அப்பா கதனாரு, கெஞ்சினாரு, கத்துனாரு, அழுதாரு, போராடினாரு, மகனே இல்லாத அளவுக்கு பேசினாரு, வெறுப்பாக பேசினாரு, இவர் கே கேஸ் எல்லாம் கொடுத்தா என் பேர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் சொன்னார். இருந்தாலும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை மாதிரி அவங்க அப்பாவோட கணக்கு ஜெயிக்கும். எல்லாத்தோட அப்பா, உங்க அப்பா, எங்கள் அப்பா, எல்லா பையனை ஜெயிக்க வைக்கிறதுக்காக ஒரு ஒரு கனவு கண்டிருப்பாங்க, ஒரு பிளான் பண்ணுவாங்கல்ல, அதில் அவங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு, இதுலேயும் ஒரு பெரிய பங்கு உண்டு. அதில் மிகப்பெரிய சந்தோஷம் உண்டு உள்ளுக்குள்ள.
ம்.
ஒரு மறைமுகமாக கூட இது நடக்கலாம்.
ஓகே. இப்போ கட்சி ஆரம்பிச்ச நேரம் பத்தி நிறைய விவாதங்கள் இருக்கு எல்லார்கிட்டயும். சோ இந்த மாதிரி ஒரு டைம்ல ஆரம்பிச்சதுனால இதனுடைய வெற்றி எவ்வளவு தூரம் இருக்கும்? ஆஹ் ஆட்சியை பிடிப்பாரா விஜய்?
கண்டிப்பாக பிடிப்பார். இந்த நாடும் நாட்டு மக்களும் பரிச்சயம் உள்ள ஒரு முகமுள்ள ஒரு ஆளை தான் என்றைக்குமே ஜெயிப்பாங்க. பரிச்சயம் இல்லாத ஆட்களோட நீ க கொட்டியே கொடுத்தாலும் அது நடக்காது.
பரிச்சயம் இருக்கணும். அப்போ பரிச்சயம் உள்ள ஒரு முகம், ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஸ்டாலின் வந்து ஒரு பையன் அப்படின்னு சொல்றதுக்கு முகம் தெரியாது யாருக்கும் ஆரம்ப காலத்தில். அப்போ அதையோ படம் எடுக்க ஆரம்பித்து படத்துலலாம் நடிக்க போய் பட்டி தொட்டிலெல்லாம் தெரிய போய் தான் ஒரு பரிச்சயம் ஏற்படுது. ஈஸி வழி. அதுக்கு ஐம்பது படம் எடுத்தாங்க. அப்போ அவங்களோட ஸ்ட்ராட்டஜியே அப்படி இருக்கும்பொழுது இவர் வந்து ஒரு நாற்பது வருஷமாக இத்தனை படங்கள் இது பண்ணியிருக்காரு. தனக்குன்னு ஒரு இடத்த ஓட் பேங்க் வச்சிருக்காரு. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி இத்தனை லட்சம் பேர் பார்க்காங்கன்னு ஒரு சர்வே இருக்குது. கடுமையான பக்தர் யாரு, கடுமை இல்லாமல் ஏதோ ஜஸ்ட் லைக் கெட்டு அவருன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு எல்லாமே அவர்கிட்ட கிடச்சிருக்கும்.
ம். ம்.
இது பெரிய ஒரு சர்வே பண்ணி தான் அவர் அங்கீகரிப்பார்.
ஸோ இப்போ அவருக்கு ரசிகர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியாலே வந்து அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காரு. இந்த ரசிகர்கள் கூட்டம் மட்டும் போதுமா எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு?
ஒரு பேசிக்கான ஒரு ஓப்பனிங் இருக்குது இல்லைங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ இதுக்கப்புறம் இவர் இறங்கி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லா மக்களுக்கும் போய் போய் சே அடையணும். கண்டிப்பாக ஒரு நாள் நடைப்பயணம் பண்ணுவார். எல்லா கிராமங்களுக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பார்.
ம்.
சும்மா ஒரு ஒரு ஆறு கிலோமீட்டர் நடந்துட்டு அந்த ஊரை நான் கிராஸ் பண்ணிட்டேன்னு சொல்லாமல் ஊர் ஊராக போய் கிராமம் கிராமமாக போய் வீடு வீடாக போனால் விஜய் மட்டும் இல்லைங்க, யாராக இருந்தாலும் ஜெயிக்கலாம்.
ம்.
அவ்வளோ பிரச்சனை இருக்குது நாட்டில், அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு வீட்டில் போய் நின்று நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி பாருங்க.
ஆமா.
ஒவ்வொரு மனிதனும் நிற்க போகிற ஒவ்வொரு மனிதனும் ஒரு வீட்டில் போய் அஞ்சு நிமிஷம் பேசணும்.
ம்.
அவங்களோட பிரச்சனையை கேட்டாவே பாதி ஓட்டு வந்த மாதிரி. செஞ்சால் எம்ஜிஆர் ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன? சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சது தான். பெருசாக அப்படியே டோட்டலாக மாற்றலை, ஆனால் சின்ன சின்ன விஷயம் பண்ணார்.
ம்.
அது வந்து மக்களை பெருசாக அந்த நேரத்தில் அது தேவைப்பட்டது. விஜய் அந்த சர்வே பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பட்டி தொட்டியெல்லாம் நடந்தாருன்னா, ரொம்ப கிராமத்துக்கெல்லாம் போய் நின்று நடந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை புரட்சியை ஏற்படுத்த முடியும்.
ஓகே. இப்போ சினிமா பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், காலம் காலமா ஏதாவது ரெண்டு பெரிய நடிகர்கள், அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஒரு போட்டியிலே வந்திருக்கோம், விஜய், அஜித், ரஜினி, கமல், ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டே வரலாம். சோ விஜய் பத்தி பேசும்போது ரசிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அஜித் விஜய் அப்படின்ற மாதிரிதான் வந்து இருந்துட்டு இருந்தது.
இப்போ ரொம்ப சைலண்டா அஜித் இருக்காருங்க.
ஆமா,
கண்டிப்பா இந்த கோதால இறங்குவார், கண்டிப்பா உண்டு.
அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா?
எப்போ ஒரு ஒரு முகத்தை வந்து ரொம்ப காட்டாமையே இருக்காங்க, காரணம் என்ன? சிம்பிளிட்டி, அவருக்கு எதுவுமே பிடிக்கல அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயத்துக்கு இல்லை பத்து வருஷம் கழிச்சு ஒரு விஷயம் நம்ம பண்ண போறோம்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணுறவங்க தான் பயங்கர புத்திசாலி.
ம்.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணுறவங்க புத்திசாலி கிடையாது. அவங்கெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணிட்டாங்க. ஒரு நாள் இறங்குவாங்க, இறங்கக்கூடிய சந்தர்ப்பம் வரும்போது அடித்து பிடிச்சி அப்பவும் வந்து முன்னாடி எம்ஜிஆர் மாதிரி நின்றுடுவார்.
ம்.
இவரோட இவ கூட இருந்தவங்க கைட்னஸ்க்கு ஒரு வேளை மிஸ் ஆகும்போது அவர் ஈஸியாக ஜெயிச்சிருவார்.
ஓகே, இங்கேயும் இப்போ போட்டிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு, மிகப்பெரிய இது உண்டு. ஒருவேளை அவர் வந்து இந்த இதுவே வேண்டாம் நம்ம போதும் அவங்க வீட்டில் சொல்லி ப்ரெஷர் பண்ணி அங்கே போனால் இன்னும் பயங்கர மைண்ட் அளவுக்கு அப்படின்னு விட்டா விடலாம் முடிஞ்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு தீ இருக்கும். மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், ஃபயர் இருக்குது. சிட்டிசன் ஒரு படத்தோட நீங்கள் வந்து கதையை விட உள்வாங்கி நடித்த அந்த இது, அந்த கோபம் இருக்குதுல்ல, அந்த கோபம் அஜித்துக்கும் இருக்கும்ல.
ம்.
மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், பண்ணணும், போகணும், இன்னும் கஷ்டத்துலேயே இருக்காங்களே,
ஓகே, இப்போ நம்ம முதல்ல பேசின மாதிரி விஜய் அரசியலுக்கு வர்றதுனால ஃபியூச்சர்ல அஜித்தும் அரசியல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவருக்கு அந்த ஆர்வமும் இருக்குன்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஒருவேளை அதனாலதான் வந்து மீடியால இருந்து தள்ளி இருக்காரோ?
தள்ளி இருப்பாங்க கண்டிப்பாக. விஜயகாந்தோட ஸ்ட்ராட்டஜியும் இதாக இருந்தது. அவர் ஆரம்ப காலத்தில் நடிகர் சங்கத்தில் எல்லாத்துக்கும் ஒரு கண்டிஷன் போடுறாரு, யாரும் வந்து டிவிக்கு பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு. நியூஸ் இருக்குது, நான் காதால் கேட்டேன், கண்ணால் நான் அதிர்ச்சியானேன். கட் பண்ண ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து அவர் அதுலேருந்து விலகி ஒரு கேப்டன் டிவின்னு ஒரு டிவி ஓப்பன் பண்ணுறாரு, அரசியலுக்கு வராரு, மேடை மேடையாக பேசுறாரு, மக்கள்கிட்ட அவ்வளோ பேச. தக்காளி அடித்தாங்க எம்ஜிஆர் மார்க்கெட்டில், அவர் முத முதல் தக்காளி அடித்தார். சிரஞ்சீவி பண்ணும்போது தக்காளி அடித்தாங்க, பவன் கல்யாணி பண்ணும்போது தக்காளி அடித்தாங்க. அதெல்லாம் அடி வாங்கித்தான் ஆகும், அடிக்க அடிப்பாங்க. அடித்தால் அவங்க வெற்றியாளனா வருவாங்க. அடிக்கணும், மக்கள் எதிராளி இருந்தால் போது தான் அவர் சிம்பதிக்க கூடும். அப்போ அவர் செய்யக்கூடிய கடமைகள் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில், எதிர்கால திட்டங்கள் கரெக்டாக இருந்ததுன்னா விஜய் இதுலேயும் பேசப்படுவார். சுக்கிரன் ஒருத்தனுக்கு பலமாக இருந்தால் அரசியல், சினிமா, வணிகம் இதில் எல்லாத்துலேயுமே தலை சிறந்து விளங்குவான். அப்போது நான் சில வீடியோஸ் பார்க்கும்போது சுக்கிரனோட சுக்கிர தசை நடக்குது, சுக்கிரனோட பலம் இருக்குது, அவர் கடகராசியாக இருக்கிறனால சந்திரனோட பலமும் இருக்குது. அதனால் சந்திரன் அநேகமாக அவர் அமாவாசையிலையோ இல்லை பௌர்ணமியிலோ அவர் பிறந்திருக்கணும். அப்படி பிறந்தால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஆதிக்கத்தை பிடிக்க முடியும். அப்படி பிறந்தவன் மட்டும்தான் ஆட்சியாளனாக வர முடியும். எத்தனையோ கடகராசி இருக்காங்க, ரிஷபராசி இருக்காங்க. அமாவாசையில் பௌர்ணமியில் இந்த மூணு பேர், பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அப்புறம் விஜய், அஜித்து, ரிஷபத்தில் இன்னொருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து உதயநிதி ஸ்டாலின், அவர் ரிஷபராசி. இப்போ இவங்க எல்லாமே சந்திரனோட பலத்தில் இருக்காங்க. யார் அதிகமாக நிலாவை கும்பிடுறாங்களோ, யார் அதிகமாக பவர்ஃபுல் வச்சுருக்காங்களோ, யாருக்கு இந்த ஜாதகத்தில் நாலு பேர்த்துக்கு அமாவாசையிலேயோ பௌர்ணமிலேயோ பிறந்திருந்தால் அவங்க ஜெயிச்சிருவாங்க.
சோ இதுலயே வந்து காம்படிஷன் இருக்கு. இப்போ நீங்க வந்து அஜித் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம பேசும்போதே வந்து பாத்தீங்கன்னா அடுத்ததா வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத பரவலா வந்து எல்லா இடத்துலயும் பேசப்படுது. இப்போ போட்டியா வேணா நம்ம சொல்லலாம், அஹ் விஜயும் வந்து இதுல சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவங்களோட வெற்றி வாய்ப்பு அப்படிங்கும்போது எப்படி இருக்கும் அஹ் உதயநிதி ஸ்டாலினுக்கும் விஜய்க்கும்?
கண்ணை கட்டின தூரத்தில் உதயநிதி ஸ்டாலின் சாருக்கு வந்து எவ்வளோ கண்ணு கட்டுற தூரத்துலையும் அவர் தான் தெரிவார். இவங்கெல்லாம் கிளை. இந்த கிளை ஆலமரமாக மாறணும்னா ஒரு அதிபயங்கமான ஒரு புரட்சி பண்ணணும். அப்படி புரட்சியாளனாக இருக்கும் பட்சத்துல தான் ஒரு மிகப்பெரிய தலைவனாக ஆக முடியும். எல்லா தலைவனும் பேசப்படக்கூடிய எல்லா நாட்டோட தலைவனும், மண்டேலா இருக்கட்டும், எல்லா நாட்டிலையும் அவங்க வந்து ஒரு பெரிய புரட்சியாளனாக இருக்கணும். ஒரு புது கண்டென்ட் கையில் தூக்கணும். இப்போ ஜோசியம் பா பார்க்க எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஒரு விஷயம் புதுசாக எதாவது ஒருத்தர் பேசி அது ஜெயிக்குதோ அவனுக்கு தான் அந்த கூட்டம் போய் சேரும். எங்கே இப்போ நம்ம இதுலேயே அந்த பிரச்சனை இருக்குது.
ஆமா.
அப்போது அரசியல இன்னும் அதிபயங்கமாக நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு அவர் செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அவர் கூட இருந்தவங்க அவ்வளோ நல்லவங்களா க வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய ஒரு சர்வே பண்ணி சொதப்பாமல் மக்களை மக்களாக பார்த்து மனுஷனை மனுஷனாய் பார்த்தால் யார் வேணாலும் அந்த நாலு பேர்த்துல யார் வேணாலும் ஆளாகலாம். நீ சுயநலமாக பயன்படுத்தி அடுத்தவன் சொத்தை பிடுங்கி தன் கட்சிக்காக வந்தவனோட சேர்த்தி வச்ச பணத்தை எல்லாம் பிடுங்கி அவன் சொத்தை விற்று நான் செலவு பண்ணேன் தலைவருக்கு, நான் போஸ்ட் அடித்தேன், மாலை போட்டேன் அப்படின்னு அவனை வயிற்றையில் அடித்து நீ கட்சி நடத்தினால் அந்த நேரத்துக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த நேரத்தில் அவங்க ஜெயிச்ச மாதிரியே இருக்கலாம், ஆனால் தோத்துடுவாங்க, கட்சி நிற்காது. விஜய் சார் வரும்போதும் அது மாதிரி ஏதாவது புது விதி விஷயமா மக்களுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் செஞ்சாருன்னா கண்டிப்பாக அவர் அந்த இடத்த பிடிப்பார். அதிர்ஷ்டம் அவருக்கு பக்கத்தால் இருக்குது. அவரோட உழைப்பு கரெக்டாக இருந்ததுன்னு அவரோட சந்தர்ப்ப சூழ்நிலை அவர் வச்சுருக்க ஆட்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டாருன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய புரட்சி நடந்ததுன்னா வரக்கூடிய எலெக்ஷன்லேயே, இந்த எலெக்ஷன் விட்டு அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன்லேயே ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருவார்.
சோ இவ்வளவு நேரம் வந்து விஜய் அரசியல் பயணம் பத்தி எப்படி இருக்கும், என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும், யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம், இந்த மாதிரி எங்களுடைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.